அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது, குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு முருக பக்தர் அப்படின்னா உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பெயரில் எந்த பெயர் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் சரவண பவ என்று பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் அல்லது நீங்கள் நிறைவேறாத விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்துட்ருக்கோம். இதற்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான விஷயங்களை நீங்கள் அதில் இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதால இதுவரைக்கும் ஞான மோட்சக்காரகன் கேதுவால் ஏற்பட்ட சங்கடங்கள், நெருக்கடிகள் இவையெல்லாம் கூட விலக ஆரம்பிக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும், செல்வாக்கு உயரும், எடுத்த வேலைகளை கண்டிப்பாக செய்து முடிப்பீங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் கண்டிப்பாக வரும். பொது தேர்வை கல்வி என்ற நிலையில் உருவாக்க உங்களுக்கு பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிச்சயமாக இந்த ப படிப்பானது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு கன்னிராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் எதிலுமே நினைத்த இலக்கை அடைந்துடணும் அப்படிங்கிறதுல குறியாக இருப்பாங்க. அதுவும் மட் அது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் எல்லாம் சரியாகும் அப்படின்னும் இழுபறியான வழக்குகள் கூட சாதகமாக போகுதுங்க. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகும். குருவால நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். விலகி சென்ற உறவினர்கள் கூட தேடி வருவாங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வெற்றி அடைவீங்க. ராகு, சூரியன், குரு ஆகியோர் உங்களுடைய ராசியை பார்க்கறதால உங்களுடைய செயலில் அதிகமான வேகத்தை காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் முன்னேற்றத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள், போட்டி, பொறாமை இது எல்லாமே விலகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அந்த அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிவன்மலை ஆண்டவரை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இட மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பணிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நினைத்த பணிகள் கிடைக்கும். நீங்கள் குறிப்பிட்டு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக அனைத்திலும் நல்ல பலன் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு குடும்பத்தில் இருக்கிறவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களாம். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்வது ரொம்ப சிறப்பு. இதே போல் அடுத்ததாக பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குங்க. புதிய எண்ணங்கள் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கலாம். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கும். காரிய அனுகூலம் கண்டிப்பாக உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வந்தது அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகள் எல்லாமே குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வதன் மூலமாக மன நிம்மதி கண்டிப்பாக ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். புகழ் கிடைக்கும். பங்குதாரர்களின் மூலமாக சில தொந்தரவுகள் உங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி போகும், கவலைப்படாதீங்க. மாணவர்கள் வீண் விவாதங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக உதவும். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை பெறுவீங்க அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. கூட்டு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாகத்தான் லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு இவையெல்லாம் உண்டாகலாம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்களால் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சற்று அலைச்சல்கள், நெருக்கடிகள் உண்டாகலாம். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைக்கு பின் வெற்றி கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மை கண்டிப்பாக உண்டாகும். குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை, புத்திர சிறப்பு இவை எல்லாமே உங்களுக்கு உண்டாகுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வர எதிர்ப்புகள் கண்டிப்பாக அகலும். செல்வம் கண்டிப்பாக சேரும். மன நிம்மதி கண்டிப்பாக உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், செவ் வெள்ளி இவையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக சொல்லப்படுது. உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அமைதியாக இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் பெரிதாக எந்த விதமான பேச்சுவார்த்தையோ அல்லது அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் சொல்வதோ கூடாது.
அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு சூரிய பகவான் ரண ருணஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார் இந்த மாதம். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் மேலும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரி, குறிப்பிட்டு மேலும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது, அசத்தலான நடை உடை பாவனையோடு ஆடம்பரமாக வாழக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் புத்தி சாதுரியம், அறிவு, திறன் இவை எல்லாமே அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கலாம். எதிர்பார்த்த பண வரவு தாமதப்படலாம். தீர்வு திடீர் சோர்வு உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவரிடம் உங்களுடைய செயல் திட்டங்களை பற்றி கூறுவது தவறு தவறு அப்படின்னு சொல்லுது. அதனால் அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. தொழில் விஷயத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசரமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. பேச்சாற்றல் மூலமாக தொழில் லாபம் இவை எல்லாமே சிறப்பாக இருக்கும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. பண வரத்து திருப்தியை கொடுக்கும். இதே போல் அடுத்தது குடும்பத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசு பேசுவதன் மூலமாக நன்மை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் இருந்த பழைய பகைகள் எல்லாமே மாறும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்தை செய்யும் முன்பும் அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கலாம். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால கல்வி பற்றிய முக்கியமான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர் யோசனையை கேட்டு தடுமாற்றம் அடையலாம், அடையாமல் இருக்கிறது நல்லது. உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் வீண் அலைச்சல் உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படலாம். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகும். அதே போல் உங்களுக்கு மேலும் பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுன்னா, கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் வணங்கி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறதால இந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியால் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.